நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நமது my V three ads நிறுவனத்தை சில மர்ம நபர்களால் மிரட்டப்படுகிறதா இல்லையா அப்படின்ற மாதிரி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். கண்டிப்பாக நமது my V three ads உரிமையாளர் நமது எம்டி அவங்க வந்து இன்னும் சில வாரங்களில் வந்து அவருக்கு பெயில் கிடைக்க போகுது. இதை பயன்படுத்தி கொண்டு நமக்கு எதிராக செயல்படுபவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மறைமுகமாக மிரட்டப்படுகிறது தான், அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இருந்த போதிலும் நம் நிறுவனம் உண்மையாகவும் நேர்மையாகவும் லீகலாகவே எல்லா விஷயங்களும் வந்து சந்திச்சுட்டு வராங்க. எனவே my V three ads உறுப்பினர்கள் நீங்கள் கண்டிப்பாக கவலை கொள்ள வேண்டாம். நமது my V three ads உரிமையாளர் எம்டி வந்து பார்த்திங்கன்னா உண்மையாகவே இந்த முறை வந்து அவர் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு, அதாவது பெயில் கிடைக்கிறதுக்கான நூறு சதவீத வாய்ப்புகள் இருக்குது. எனினும் அதாவது நம் நிறுவனம் வாழ வைத்து வாழ் என்ற கான்செப்டில் தான் போயிட்டுருக்கு. அதால் வந்து கண்டிப்பாக நமது மக்கள் நிறுவனம், அதால் வந்து மக்கள் சப்போர்ட் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக நம் நிறுவனத்தை வந்து எந்த ஆப்போசிட்டாக செயல்படுறவங்களாலையும் நமது வந்து கண்டிப்பாக நம்மளை வந்து அசைக்க முடியாது. எனவே வந்து நமது my V three ads உறுப்பினர்கள் தினந்தோறும் உங்களுடைய சீலிங் அமௌண்ட்டை பார்த்துட்டு வாங்க. இதை பற்றிலாம் கவலை கொள்ள தேவையில்லை. அதே மாதிரி வந்து இன்னொரு விஷயம் என்ன கேட்குறாங்கன்னா, நமது my V three ads உறுப்பினர்கள் நமது வேலெட்டில் வந்து அமௌண்ட்டு வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்குது, அதுவும் வந்து அளவுக்கு அதிகமாக சேர்ந்துட்ருக்கு. இது கண்டிப்பாக முழு தொகையும் நமக்கு கிரெடிட் பண்ணிவிடுவாங்களா எம்டி வந்தவுடன் அப்படிலாம் வந்து கேட்டுட்ருக்காங்க. கண்டிப்பாக முழு தொகையும் நமக்கு வந்து கிடைக்கும், அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. இருந்த போதிலும் நம்ம எதுவும் வந்து கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. நமது எம்டி வந்து வெளியே வர வரையில் நீங்கள் கண்டிப்பாக காத்து கொண்டு தான் இருக்கணும். ஏன்னா நமது எம்டி தான் பேமெண்ட் சம்மந்தமான அனைத்து அப்டேட்டுகளும் அவர் தான் சொல்ல முடியும். எனவே உறவினர்களே கண்டிப்பாக கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.